சித்தாண்டிப்பதி ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலயத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளினால் மாபெரும் தாகசாந்தி நிகழ்வு. வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு சித்தாண்டி ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி ஆலய வருடாந்த மகோற்சவ திருவிழாவின் இறுதி நாளான இன்றைய தினம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சித்தாண்டி மற்றும் மாவடிவேம்பு கிராமிய குழுவினரால் மாபெரும் தாகசாந்தி நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஸ்ரீ சித்திரவேலாயுத சுவாமி மகோற்சவ திருவிழாவின் இறுதி நிகழ்வான தீர்த்த உற்சவத்தின் போது சித்தாண்டி பிரதான வீதிக்கு அருகாமையில் உள்ள பிரணவ தீர்த்த குளத்தில் தீர்த்தமாடுவதற்காக முருகப்பெருமான் எழுந்தருளும் வேளை வருட வருடம் கட்சியினுடைய சித்தாண்டி மாவடிவேம்பு கிராமிய குழுவினரால் தாகசாந்தி நிலையமானது நிறுவப்பட்டு தீர்த்தோற்சவத்திற்காக வருகை தரும் பெருமளவான பக்தர்களுக்கு தாகம் தீர்க்கும் உயரிய நற்பணியானது முன்னெடுக்கப்பட்டு வருவது வழமையாகும். அந்த வகையில் இவ்வருடமும் மேற்படி ஆலயத்தின் இறுதி நாளான இன்றைய தினம் குறித்த சித்தாண்டி மாவடிவேம்பு கிராமிய குழுவினரால் தாகசாந்தி நிலையமானது அமைக்கப்பட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு தாகம் தீர்க்கும் செயற்பாடானது சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.